ஹோண்டாவின் ஹார்னெட் டூ பாயிண்ட் ஜீரோ மாடலானது தற்பொழுது ஓபிடி டூ பி அப்டேட் பெற்றதாகவும் கூடுதலான பாதுகாப்பு அம்சங்கள் மற்றும் சில கூடுதல் வசதிகள் கொண்டிருக்கின்றது. மற்றும் மேம்படுத்தப்பட்ட பாடி கிராபிக்ஸ் கொண்டுள்ள இந்த மாடலானது பதிமூன்றாயிரம் வரை விலை உயர்த்தப்பட்டு தற்பொழுது ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரமாக விலை நிர்ணயம் செய்யப்பட்டு விற்பனைக்கு அறிமுகம் செய்யப்பட்டுள்ள புதிய ஹார்னெட் டூ பாயிண்ட் ஜீரோ மாடலில் இடம்பெற்றிருக்கின்ற முக்கிய அம்சங்கள் என்ன என்பதையெல்லாம் தற்பொழுது சுருக்கமாக ஆட்டோமொபைல் தமிழனில் அறிந்து கொள்ளப் போகின்றோம். சில நாட்களுக்கு முன்பாக ஹோண்டா வெளியிட்டிருந்த என்எக்ஸ் டூ ஹண்ட்ரட், அதாவது முன்பாக சிபி டூ ஹண்ட்ரட் எக்ஸ் என்ற பெயரில் விற்பனை செய்யப்பட்ட மாடலின் rebadging version on-road adventure touring மாடலில் இடம்பெற்றிருக்கின்ற அதே என்ஜினை தான் இந்த ஹார்னெட் டூ பாயிண்ட் ஜீரோ மாடலும் பகிர்ந்து கொள்கின்றது. பதினேழு ஹெச்பி பவர் மற்றும் பதினைந்து புள்ளி ஒன்பது நியூட்டன் மீட்டர் டார்க்கினை வெளிப்படுத்துகின்ற நூற்றி எண்பத்தி நான்கு புள்ளி நான்கு C C single cylinder air cooled என்ஜினானது ஹார்னெட் two point zero மற்றும் என்எக்ஸ் டூ ஹண்ட்ரட் மாடலும் பகிர்ந்து கொள்கின்றது. இந்த என்ஜினானது ஃபைவ் ஸ்பீடு கியர் பாக்ஸுடன் ஸ்லிப் அசிஸ்ட் கிளச் ஆப்ஷனை பெறுகின்றது. முந்தைய ஹார்னெட் டூ பாயிண்ட் ஜீரோ மாடலில் இருந்து முக்கியமாக பல்வேறு மாற்றங்களை பெற்றிருக்கின்றது. புதுப்பிக்கப்பட்ட பாடி கிராபிக்ஸ் மற்றும் ஓபிடி டூ பி அப்டேட்டுக்கு இணையான என்ஜின், இது தவிர நான்கு புள்ளி இரண்டு அங்குல டிஎஃப்டி கிளஸ்டர் ஆனது கொடுக்கப்பட்டு ப்ளூடூத் ஆதரவுடன் கூடிய Honda road sync app connectivity சார்ந்த அம்சங்களை பெறுகின்றது. இதன் மூலம் turn by turn navigation, call, S M S alert உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை நாம் பெற முடியும். இதற்கு அடுத்தபடியாக முன்பு டூயல் சேனல் ஏபிஎஸ் வழங்கப்படவில்லை. தற்பொழுது டூயல் சேனல் ஏபிஎஸ் ஆனது வழங்கப்படுகின்றது. இது ஒரு முக்கியமான பாதுகாப்பு மேம்பாடு சார்ந்த அம்சமாகும். கூடுதலாக ஹார்னெட் டூ பாயிண்ட் ஜீரோ மாடலானது ஹோண்டா செலக்டபிள் டார்க் கண்ட்ரோல் ஆப்ஷனையும் பெறுகின்றது. மற்றபடி புதுப்பிக்கப்பட்ட பாடி கிராபிக்ஸ் ஆனது பெறுகின்ற இந்த மாடலை பொறுத்தவரை வேறு எந்த மாற்றங்களும் இல்லாமல் முந்தைய மாடலை விட ரூபாய் பதினான்காயிரம் வரை விலை உயர்த்தப்பட்டு தற்பொழுது ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரமாக விலை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து இந்த மாடலில் இரண்டு பக்க டயர்களிலும் பதினேழு அங்குல அலாய் வீலானது கொடுக்கப்பட்டு நூற்றி பத்துக்கு எழுபது மற்றும் நூற்றி நாற்பதுக்கு எழுபது டயரானது பயன்படுத்தப்படுகின்றது. மற்றபடி வசதிகள் போன்றவற்றில் எந்த மாறுதல்களும் கிடையாது. இந்த மாடலுக்கு நேரடியாக போட்டிகள் இல்லை என்றாலும் கூட பல்சர் என்எஸ் டூ ஹண்ட்ரட் மற்றும் அப்பாச்சி ஆர்டிஆர் டூ ஹண்ட்ரட் போன்ற மாடல்கள் இருநூறு சிசி சந்தையில் கிடைக்கின்றன. Honda Hornet two point zero மாடலின் ஆன்ரோடு விலை தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு லட்சத்து தொண்ணூற்றி ஓராயிரமாக அமையலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தொடர்ந்து மேலதிக ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள எப்பொழுதும் இணைந்திருங்கள் ஆட்டோமொபைல் தமிழனுடன்.